வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வருகின்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஓபிஎஸ்ஸின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் போட்டியிட உள்ளதாகவும் இரட்டை இலை சின்னத்தை தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் மீட்டெடுத்துள்ளார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதற்கான அனுமதியே தேர்தல் ஆணையத்திடம் கேட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை சந்திக்கவில்லை என்றும் புறக்கணிப்பதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கு தாருங்கள் என்றும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் உறுப்பினர் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் என்பதை சுட்டிக்காட்டி தற்பொழுது புதிதாக மனு ஒன்றை தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்துள்ளார். இது வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களுக்கு வரவேற்பை பெற்றுள்ளது. ஏனென்றால் ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தளவிற்கு இதற்கு முன்பாக இரண்டு முறை இடைத்தேர்தலின் பொழுது காங்கிரஸ் போட்டியிட்டது. கடைசியாக அறுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வெற்றியடைந்தார். அதிமுகவின் வேட்பாளரை தோற்கடித்தார். ஆனால் இந்த முறை திமுகவின் வேட்பாளர் தான் களத்தில் இறங்குகிறார். அதிமுக புறக்கணித்து விட்டது. அதற்கு எதிராக இருக்கக்கூடியது இரண்டே கட்சிகள் தான். ஒன்று பாஜக, மற்றொன்று நாம் தமிழர். இந்த இரண்டு கட்சிகளையும் வீழ்த்திவிடும் திமுக. ஆனால் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களை களத்தில் இறக்கினால் நிச்சயம் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் ஓபிஎஸ் மகன் போட்டியிட்டு வெற்றியடைந்ததன் காரணமாக இரட்டை இலையும் ஓபிஎஸ் அவர்களது பக்கம்தான் கைவசம் இருக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்துள்ளார். இந்த தகவல் இரண்டு நாட்களில் வெளியாகும் என்றும் தேர்தல் ஆணையம் முடிவுகளை வெளியிட்டுள்ளது. மேலும் இதற்கு மிக முக்கியமான காரணம் தனது மகன் அரசியலில் நிலைத்து நிற்க வேண்டும் என்றும் அவர் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டால் நிச்சயம் வெற்றியடைவது உறுதிதான். இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு தேர்தலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு தேர்தலும் தற்பொழுது ஒரு தேர்தலும் நடைபெறுகிறது. இது மிகப்பெரிய ஒரு மோசமான இடைத்தேர்தலாகத்தான் பார்க்கப்படுகிறது. திமுகவிற்கு இந்த முறை ஓட்டுக்கள் விழாத காரணத்தினால் ஓபிஎஸ்ஸின் மகனை இந்த தேர்தலில் களமிறங்கினால் நிச்சயம் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தலாம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ஓபிஎஸ் அவர்கள் திட்டம் போட்டிருப்பது சரியா? இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படும். ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் இந்த இடைத்தேர்தலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் வெற்றி அடைவது உறுதியா இல்லையா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.